Aum Shree shreem. வணக்கங்க. அனைவரையும் மறுபடியும் சேனலில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். தங்களுடைய மேலான ஆதரவுக்கு மிக்க நன்றி. எனக்கு மேலும் மேலும் வலு சேர்க்கும் வகையில் சப்போர்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரி, ஆடி மாத உற்சவத்தில் அடுத்தபடியாக நாம் பார்க்க இருக்க போகிறது ஆடி பெருக்கு, ஆடி 18ஆம் பெருக்கு. வருகிற ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த ஒரு அதி அற்புதமான நாள் நமக்கு வருகிறது. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு. இன்றைக்கி எல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு காவேரி டெல்டா பகுதியில் நீர்நிலைகளில் போய் காவேரி தாய்க்கு ஒரு பிரத்யேகமான பூஜைகள் நாம் செய்வோம். இப்போ நீங்கள் இதில் கண்டுகளிக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாக யஜ்ஞோபவீத பிள்ளையார், இந்த பிள்ளையார் திரிசூலத்தில் இருக்க சென்னையில் இந்த கோயிலுடைய தரிசனங்கள் தான். நாக சதுர்த்தி அன்னைக்கு நாகங்களை எல்லாம் ஆபரணமாக வச்சிருக்கிற இந்த பிள்ளையார் வீரபத்ரர் தோன்றார் இல்லைங்களா. அம்பாள் வந்து தக்ஷன் யாகத்தில் நிறைய நாகங்கள் எல்லாம் நசுங்கிடுது, எல்லாரும் தெரிச்சு ஓடும்போது. அந்த கதையை முழுசாக நாம் சொல்ல முடியாது, இதில் ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன். அம்பாள் வந்து சிவபெருமான்கிட்ட தாய் வீட்டுக்கு போகணுன்னு கேட்டு தட்சன் நடக்கிற யாகத்துக்கு வர்றாங்க. அவிர்வாகம் கொடுக்க மறுக்கிறதுனால சிவபெருமான் போகக்கூடாதுன்றதை மீறி சக்தி தேவி பார்வதி அன்னையை, பராசக்தி தாயாகிய நம்மளுடைய பார்வதி தேவி சிவபெருமானுடைய பேச்சை மீறி தன்னுடைய தந்தையாகிய தக்ஷன் நடத்துகிற யாகத்துக்கு வந்து அவருக்கு புத்திமதி சொல்கிறேன்னு சொல்லி வந்து, இது எல்லாமே இறை லீலைகள் தான். அந்த யாகத்தில் கலந்து கொண்டு அவமானப்படுறதுனால அப்படியே அம்பாள் வந்து அந்த இதுக்குள்ளே இறங்கிடுறா. அந்த கோபத்தில் சிவபெருமான் சக்தி தேவியை தன்னுடைய உடலில் வச்சுட்டு அப்படியே சுற்றுறாரு. ஒரு பாகமாக வந்து நமக்கு சக்தி பீடங்களாக இந்தியா முழுதும் இருக்கிறது. அப்போ வீரபத்ரர் தான் சிவபெருமானுடைய திருமுடியிலிருந்து தோன்றியவர் தான் வீரபத்ரர். அங்கே இருக்கிறவங்களெல்லாம் அழிக்கணும்னு சொல்லி சொன்னதுனால அவர் அப்படியே துவம்சம் பண்ணுறாரு. அங்கே இருக்கிற நாகர்கள் எல்லாம் மெரிச்சிடுறாங்க. அப்போ எல்லாரும் ரொம்ப வருத்தப்படும் போது பிள்ளையார் என்ன பண்ணுறாரு, கீழே இருக்கிற அங்கங்கே இருக்கிற நாகங்கள் எல்லாம் தான் உடம்புல போட்டுக்கிறாரு, அந்த ஆபரணமாக சூடிக்கிறாரு. அதை பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய பூநூல்னு சொல்லப்படுகிற யஜ்ஞோபவீதம்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுவே ஒரு நாகம்தான். அந்த மாதிரி நாகருக்கு அன்னைக்கு பூஜை பண்ணுறது, நாகாத்தம்மன் கோயில், அந்த மாதிரி விசேஷமான பூஜையை அன்னைக்கு செய்கிற பாக்கியமும் தரிசனம் பண்ணுற பாக்கியமும் அடியனுக்கு கிடைச்சிது. அதையெல்லாம் உங்களுக்கு இதில் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஒவ்வொரு பூஜைகளுமே அந்த மாதிரியான ஒரு சில பூஜைகள் நானோ இல்லை அடியனுடைய தெரிஞ்சவங்களோ செய்கிற பூஜைகள் தான். நீங்கள் இது அந்த வந்து கிஜப்பிருஷ்ட விமானம் ஒரு மாதிரி ரவுண்டாக இருக்கும், அந்த விமானம் தான் இந்த திருசூலநாதர் கோயிலில் இருக்குது. சரி, நம்ம இது பதிவுக்குள்ளே வருவோம். ஆடி 18ஆம் பெருக்கு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாம் என்னெல்லாம் செய்யலாம், எந்த விஷயம் அன்றைக்கி செய்கிறோமோ அது பன்மடங்காக நல்லபடியாக பல்கி பெருகும். நல்ல விஷயங்கள்லாம் செய்வாங்க. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். நாம் ஒரு புதுசாக வந்து வீடு கூட கட்டுறவங்க கூட ஆடி மாதம் செய்ய மாட்டாங்கன்னு ஆடி பெருக்குக்கு செய்வாங்க. காவேரி தாய்க்கு முறத்தில் வந்து நிறைய மங்கள பொருட்கள், வெத்தலை பாக்கு, தாம்பூலம், பழங்கள் இதெல்லாம் படித்துறையில் வச்சுட்டு புது மன தம்பதிகள் புதுசாக சரடு மாற்றிக்குவாங்க. அன்றைக்கி எல்லாரும் சரடு பெருக்கி கொள்ளுவாங்க. பெரியவங்க கிட்ட இருந்து ஒரு சின்ன சரடு மாதிரி நோன்பு சரடு வரலட்சுமி நோன்புக்கு போடுற மாதிரி எல்லாரும் பார்த்திங்கன்னா ஒரு 10 கூட கட்டிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க சொந்தக்காரங்க தான் அதுக்கு அவங்களுக்கு அந்த ஆத்தங்கரையில் கட்டணும் செய்யணும் அப்படிலாம் கிடையாது. வயதான சுமங்கலிங்க கையில் எல்லாருமே அன்னைக்கு கட்டிக்கலாம். அப்படி நமக்கு ஆற்றுக்கு போக முடியாதவங்க வீட்டில் இருக்கிற நீர்நிலைகள், ஒரு டேங்க் இருக்கும், இல்லைன்னா ஒரு கிணத்தடி இருக்கும், இல்லைன்னா குளத்தங்கரை ஆத்தங்கரை, இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சித்ரான்னங்கள்னு சொல்லப்படுகிற லெமன் சாதம், இந்த கலவை சாதம் எல்லாம் செஞ்சுக்கிட்டு சாயந்தரமாக ஆத்தங்கரைக்கும் போயிட்டு ஆற்றுல வந்து அந்த விளக்கெல்லாம் மிதக்க விடுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் அதெல்லாம் பார்க்குறதுக்கு. எப்படி கங்கையில் கங்கா பூஜை நடக்குதோ அன்றைக்கி காவேரி தாய்க்கு அற்புதமான பூஜைகள் எல்லா இடத்துலையும், கூடுதுறை பவானியிலேருந்து காவேரி எங்கே ஆரம்பிக்குதோ அங்கேருந்து முடிகிற முட்டமும் உங்களுக்கு இந்த பூஜைகள் எல்லாம் நடக்கும். காவேரி அன்னைக்கு மட்டும் இல்லை, எல்லா நதி தேவதைகளுக்கும் நாம் அந்த பூஜைகளை செய்யலாம். அப்படி போக முடியலங்கிறவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்திலேயே இருக்கிற கோயிலில் இருக்கிற கிணறு அந்த மாதிரி எல்லாம் கூட நீங்கள் நிறைய சுமங்கலிகள்லாம் சேர்ந்து கொண்டு தீர்க்க சுமங்கலித்துவம் தேவை அப்படின்றவங்கெல்லாம் அன்றைக்கி அந்த பூஜைகளெல்லாம் செய்வாங்க. நிறைய மஞ்சள், பூவு, வஸ்திரம் இதெல்லாம் வச்சுட்டு அதை அப்படியே அந்த ஆற்றுல விட்டுடுவாங்க. அதுக்கப்புறமா அந்த விளக்கெல்லாம் மிதக்க விடுறது வந்து அது ரொம்ப, அதை தரிசனம் பண்ணுறதும் அது அந்த மாதிரி ஒரு விளக்கு விடுறதும் ரொம்ப நல்லது. அந்தந்த துறையில் அந்த படிக்கட்டுக்கிட்ட இருந்து இந்த மாதிரி பூஜைகளெல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பாக அன்னைக்கு செய்யுங்க. முடிகிறவங்க அதை செய்யுங்க. இல்லைம்மா எங்களுக்கு இதெல்லாம் பழக்கமே இல்லை, எல்லாம் பெரியவங்க செஞ்சாங்களா என்ன, எனக்கு மறந்து போச்சு, எனக்கு சித்ரான்னம்லாம் செய்ய முடியாதுன்றவங்க கவலைப்பட வேண்டாம். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை சரடுகளை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கடையில் கிடைக்கும் உங்களுக்கு. இல்லைன்னா ஒரு நூலில் மஞ்சள் தடவி கூட நீங்கள் வச்சுக்கோங்க. நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, வெளியூரில் இருக்கீங்கன்னா ஒரு நூலில், நம்ம பருத்தி நூலில் ஒரு 3, 6, 9 அந்த மாதிரி அந்த பிரி வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி மஞ்சள் தடவி தேவையானவங்களுக்கு வச்சுக்கிட்டு பச்சை அரிசி, பச்சை வெல்லம், அதுக்கப்புறம் 2 பொட்டுக்கடலை, அதில் 2 எள், பாசிப்பருப்பு. நம்ம பொங்கலுக்கு போடுற அதே சாமானோட எள்ளு தான் கொஞ்சம் சேரும் உங்களுக்கு. துளியூண்டு எள்ளு போடணும். இதை அப்படியே பச்சையாக பெசரி ஒரு கிண்ணத்தில் வைப்பாங்க. வச்சுட்டு நாம் அந்த காவேரி தாய்க்கு இப்போ நம்ம வீட்டில் டேங்கோ கிணறோ மோட்டரோ எங்கே இருக்குதோ அங்கே போயிட்டு தாயே நமக்கு என்றைக்குமே தண்ணிக்கு பஞ்சம் இல்லாமல் நீ பொங்கி பெருகி இருக்கணும் அப்படின்னு நீர் தேவதைகளை வேண்டி நமக்கு தண்ணி பஞ்சம் இல்லாமல் நல்லபடியாக இருக்கிறதுக்கு வேண்டிக்கலாம். இப்போ நீங்கள் இங்கே பார்க்குறது அழகர் கோயிலுடைய கொடிமரத்தில் அந்த உற்சவம் கொடியேற்றம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நடந்துக்கிட்டு இருக்க பிரம்மோற்சவம் உங்களுக்கு ஆடி ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து 11ஆம் தேதி அன்னைக்கு தேர், 18ஆம் படி கருப்பண்ண சுவாமியின் படிகள் திறக்கக்கூடிய பௌர்ணமி நன்னாளும் வருது. உங்களுக்கு அந்த உற்சவ விவரங்களையும் என்னென்னைக்கு என்ன நடக்குதுன்னு சொல்கிறேன்.
18ஆம் பெருக்கு அன்னைக்கு நிறைய பேர் சுமங்கலி பூஜை, அப்புறம் பூவாடைக்காரி பூஜை, வீட்டு தெய்வ பூஜைன்னு பெண்கள் சுமங்கலி பெண்களோ இல்லை குழந்தைங்க இது பண்ணாங்கன்னா அந்த பூஜைகளை கூட அன்னைக்கு நிறைய பேர் வந்து அந்த பெரியவங்க பூஜை எல்லாமும் சுமங்கலி தேவதைகள் வீட்டு தேவதைகள் பூஜைகளையும் அன்னைக்கு எல்லாருமே அது மாதிரிலாமும் செய்வாங்க. ஆனால் முடிஞ்சவங்க சக்கரை பொங்கல் செய்யுங்க, இல்லைன்னா பச்சையாக பச்சரிசி வெல்லம் அந்த பாசிப்பருப்பு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு கோமாதாக்கு கொடுக்கறது ரொம்ப விசேஷம். உங்களால் முடிஞ்ச தான தர்மங்களோடு உங்கள் பூஜையும் விரதத்தையும் நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். விரதம் என்கிறது அவரவர்கள் உடல் வயது வசதி அதுக்கேற்றா போல் செஞ்சுக்கோங்க. நம்ம நிறைய வேலை செய்யணுன்னும் போது சில பேருக்கு செய்ய முடியாதுங்கிறத அதுக்கேற்ற மாதிரி இருந்துக்கோங்க. பழைய காலத்துலலாம் பெரிய பெரிய குடும்பமாக இருக்கும், நிறைய பேர் இருப்பாங்க, ஆளுக்கு ஒன்றா செஞ்சு சௌரியமாக இருக்கும். இப்பெல்லாம் தனித்தனியாக இருக்கிறாங்க. மறுபடியும் எல்லாரும் பழைய காலம் போல் கூட்டு குடும்பமாக எல்லாரும் நாடும் மக்களும் நல்வாழ்வு வாழ வேண்டும் என்பதை இந்த ஆடி மாதத்தில் நாம் வேண்டிக்கலாம். எல்லாருக்கும் சகிச்சு கொண்டு ஒரு அனுசரணையோடு எல்லாரும் பாசமாக ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்னு காவேரி தாயையும் நாம் வேண்டிக்கலாம். நாடும் மக்களும் நல்ல சுபீக்ஷமாக இருக்கணும், மாதம் மும்மாறி பெய்யணும், பயிர் செழிக்கணும், நாம் எல்லாம் நல்லா சாப்பிடணும், எல்லாருக்கும் உணவு கிடைக்கணும், ஊடு உலகம் எல்லா இடத்துலையுமே அமைதியும் சாந்தியும் நிலவணும் அப்படின்னு நம்ம காவேரி தாயையும் கங்கா மாதாவையும் நாம் வேண்டிக்கலாம். எந்த இடத்துல நின்று நம்ம கங்கை மாதா காவிரி தாயின்னு 300 3000 யோஜனைக்கு பின்னாடி நின்று கூப்பிட்டா கூட கங்கா மாதா அருள் புரிவாள். அதனால் நாம் குளிக்கும்போது தினமுமே நாம் கங்கா மாதான்னு சொல்லி ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிட்டாலே அது கங்கா ஸ்நானம் பண்ண பலன்னு அடியேன் குருநாதருடைய வாக்கு, அடியேன் வாக்கல்ல. இந்த மாதிரி நம்ம இந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நாம் வீட்டில் பூஜை செய்யலாம். பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயில், முத்துமாரி அம்மன் கோயில், பொன்னி அம்மன் கோயில், எந்த அம்மன் கோயில் இருக்குதோ நமக்கு, வேம்புலி அம்மன், கோலாத்தம்மன், நிறைய அம்மன் இந்த ஆடி மாதம் பூராவே இருக்குது. அந்த கோயில்லையும் கூட இந்த மாதிரி பூஜைகள் நடந்து எல்லாருக்கும் கொடுப்பாங்க. உங்களுக்கு அந்த சரடெல்லாம் கட்டிக்கிறதுக்கு கொடுப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களும் அந்த மாதிரியும் போய் நீங்கள் வாய்ப்பு இருக்கிறவங்க அதையுமே நீங்கள் சேர்ந்து செஞ்சுக்கலாம். இந்த அளவில் இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஆடிப்பெருந்திருவிழா 2025 ஆகஸ்ட் 1 காலை கொடியேற்றம், ஆகஸ்ட் 1 மாலை அன்ன வாகனம், 2 சிம்ம வாகனம், ஆகஸ்ட் 3 அனுமார் வாகனம், ஆகஸ்ட் மாதம் 4 கருட வாகனம், ஆகஸ்ட் 5 சேஷ வாகனம், ஆகஸ்ட் 6 யானை வாகனம், ஆகஸ்ட் 7 புஷ்ப சப்பரம், ஆகஸ்ட் 8 குதிரை வாகனம், தங்க குதிரை வாகனம், ஆகஸ்ட் 9 காலை தேரோட்டம், ஆகஸ்ட் 9 மாலை 18ஆம் படி கருப்பண்ணசுவாமி சன்னதியின் கதவுகள் திறப்பு. அடுத்த நாள் தேர். எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக எல்லாரும் மதுரை கள்ளழகர் உற்சவத்தையும் சேர்த்து கொண்டாடுங்கள். அதற்குண்டான விவரம் தான் இதில் கொடுக்கப்பட்டிருக்கு. அழகர் கோயிலில் உண்டான அத்தனை விசேஷங்களையும் அனைவரும் மனதாரவும் கண்ணாரவும் கண்டுகளிக்க வேண்டி அடியேன் கருப்பண்ணசுவாமியை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.